ஆனதுக்கு நானும் வருவேன். அந்த அக்காட்ட கேட்டு வந்தேன்.
ரூபாய்க்கு 2 பெட்டு. அதே மாதிரி அங்கே பொருளெல்லாம் வச்சுக்கலாம், செல்ஃபு. இந்தா
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல பூண்டி மாதா பேராலயத்தை பத்தி பார்க்க போறோம்.
இந்த தர
பூண்டி மாதா கோயில் பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து 35 கிலோமீட்டர் வடமேற்குல பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பூண்டி என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா 20 ரூபா டோக்கன் வாங்குறாங்க. 20 ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் ரூம் எடுத்துகிட்டு நீங்கள் வெக்கேட் ஆகிற வரைக்கும் நீங்கள் இங்கேயே காரை நிப்பாட்டிக்கலாம். 20 ரூபாய்க்கு மேலே சார்ஜ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி நீங்கள் வெளியே போயிட்டு உள்ளே வந்தீங்கன்னா, ஏற்கனவே டிக்கெட் எடுத்திருந்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா மறுபடியும் டிக்கெட் வாங்குறதில்ல. பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆனாலும் 20 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஹாய் சொல்லிடு.
பூண்டி மாதா பேராலயத்துல பார்க்கிங் வசதி, ஃபுட்டு, டாய்லெட்டு, அதே மாதிரி ரூமு எல்லா வசதிகளும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்க்கிங் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா கோவில் கேண்டீன் இருக்கு. இங்க ஒரு தோசை பார்த்தீங்கன்னா 45 ரூபாய். நீங்க டோக்கன் வாங்கிட்டு லைன்ல நின்று தான் வாங்கிக்கணும். அதே மாதிரி காலையில இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஃபுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தரமா இருக்கு. ஆனா ரேட்டு கொஞ்சம் கூடையா இருக்கு. அது உங்களுக்கு கம்மியான ரேட்ல வேணும்னா நீங்க கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஊர் இருக்கு. அங்க விசாரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். வண்டி நிறுத்துற பக்கமே பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூடாரம் இருக்கு. அங்கேயே நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரூம் எடுத்துட்டீங்கன்னா ரூம்லயே பார்த்தீங்கன்னா ரூம் கீழேயே நம்மளுக்கு அடுப்பு இருக்கு. அங்கேயே நீங்க சமைச்சு சாப்பிடலாம். ஒரு அமைதியான இடத்த தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கும். என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி வந்ததையுமே சிறுவர் பூங்கா இருக்கும். சிறுவர் பூங்காவெல்லாம் தாண்டி வந்ததையும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் இருக்கும். முன்னாடியே இந்த கோயில் எப்ப கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுல வந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவ போதகரான வீரமா முனிவரால் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கட்டப்பட்டது. முதல்ல பார்த்தீங்கன்னா ராணி மேரியின் தேவாலயம் தான் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில நிறைய அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. போன வீடியோல இந்த பீஸ்ஃபுல்லான இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா புனித பூமின்னு சொல்லிட்டு ஒரு லேண்ட் இருக்கு. அங்கேயும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோ மேலே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற பார்த்துக்குங்க. 1955ல இக்கோயில் பங்கு தந்தையரான புனித லூர்து சேவியர் பார்த்தீங்கன்னா கோயிலை புதுப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பொறியாளர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆலோசனை கேட்டிருக்காரு. உள்கட்டமைப்பை பாதிக்காம கூரையை மட்டும் சீரமைக்கணும்னு நினைச்சிருக்காரு. அதுக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா அவரால் திரட்ட முடியாதுன்னு நினைச்சிருக்காரு. அப்பதான் அவர் பூண்டி மாதா கிட்ட தன்னோட வேண்டுதலை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அன்று இரவே பெய்த மழையால பார்த்தீங்கன்னா மேல்கூரை மட்டும் இடிஞ்சு உளுந்து ஆலயத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் செலவும் இல்லாம அற்புதம் நடந்திருக்கு. அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா பூண்டி மாதா கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இப்ப இருக்கிற கோயிலின் வடிவம் பார்த்தீங்கன்னா அருள் தந்தை லூர்து சேவியரால் திருத்தி அமைக்கப்பட்டது. அருள் தந்தை லூர்து சேவியின் உடல் பூண்டி மாதா கோயில்ல பார்த்தீங்கன்னா உள்ளேயே அடக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க.
இந்த திருத்தலத்துல பலிபீடத்துல இயேசுவின் சிலுவையில் அறைந்ததாக கூறப்படும் திருச்சிலுவையின் ஒரு சிறு பகுதி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பார்வைக்காக வச்சிருக்காங்க. வளாகத்துல அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. இதுல பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றுவதால் அவர்கள் சாட்சியாக 1000த்திற்கும் மேற்பட்ட ஆவணங்களும் தங்க ஆபரணங்களும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வச்சிருக்காங்க. பூண்டி மாதா நிலையம் இதுக்குள்ள ஜெபமாலை, கோவில் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்பட்டா நீங்க வாங்கிக்கலாம்.
அது என்னது?
மெழுகுதிரி.
எவ்வளோ
<laughs>
முன்னாடி உடைக்கிறாங்க.
400 ரூபா.
எங்கே நான்
அது எல்லாமே 400 ரூபாயா அந்த அக்காட்ட கேட்டு வந்தேன்.
வாங்க, நாங்கள் எடுத்த ரூமு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ரைஸு என்ன ஏதுன்னு வந்து வீடியோவில் சொல்கிறேன்.
போன வீடியோவில் எனக்கு ரூம் கிடைக்கலன்னு சொல்லியிருப்பேன். எங்களுக்கு மார்னிங் 10 மணிக்கு தான் ரூம் கிடைச்சிது. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் தான் நாங்கள் சுற்றி பார்த்தோம். இந்த கோயிலினுடைய ரூம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்க.
இதுதான் நாங்கள் எடுத்த ரூமு. எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்கிறேன். முதல்ல ரூமை பாருங்கள். 2 பெட்டு 800 ரூபா, 600 ரூபாயிலேருந்து இருக்குது. 700 ரூபாய்க்கு 2 பெட்டு, 2 பெட்டு. இங்கே செல்ஃப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாத்ரூம். பாத்ரூம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. வாங்க காட்டுறேன். வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. 2 தண்ணி வேறு பைப் இருக்குது. மேலே எக்ஸ்ட்ரா ஃபேனு.
இந்த கோயிலில் ரூம் எடுத்தீங்கன்னா அமைதியை விரும்பலாம், அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காலையில் எத்தனை குருவி கத்துச்சு தெரியுமா?
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றியும் காவிரி ஆறும் கொள்ளிட ஆறும் ரெண்டு ஆறுக்கும் நடுவு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
கையடியா கையடியா கேட்கலையா?
அவ்வளோ அமைதியாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்.
கதவை
நீங்கள் வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அமைதியை விரும்புறீங்கன்னா இந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பூரானிக்கா இங்கே தான் இருக்க.
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். Thank you for all, thank for வாட்சிங்.